ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாக எங்கள் கடையை காமிக்க சொல்லி சொல்லிகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக எங்கள் கடையை காமிக்க போகிறோம். இன்றைக்கி அங்கே போய் இட்லி சாப்பிட போகிறோம், தோசை சாப்பிட போகிறோம். பாருங்கள், எங்கள் கொழுந்தன் பொண்டாட்டி, அவங்க பிள்ளைங்க எல்லோரும் வந்திருக்காங்க. எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு வர வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
வாங்க கடையை காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கடைக்கிட்ட வந்துட்டோம். கடையை பாருங்கள்.
லைவ் இல்லைண்ணா?
இல்லை இல்லை, லைவ் கிடையாது. நம்ம ராத்திரி 12 மணி ஆக போகுது. பாருங்க, இங்கே ஆட்கள்லாம் நிறைய பேர் நடமாடுவாங்க. எங்கள் பிள்ளைகளை பாருங்க, கடைக்கு தோசை சாப்பிட வந்தாச்சு. பாருங்க, எல்லாம் காரில் சாப்பிட வருவாங்க. இதான் எங்கள் இட்லி வியாபாரம். சைக்கிள் வச்சு விற்கிறது சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. இட்லி வியாபாரம். நைட்டு பெண்களெல்லாம் பாருங்க. ஆமாம், பாம்பேல பெண்கள்லாம் எப்படி இருக்காங்கன்ட்டு. அப்புறம் எங்கள் தோசை கடையை பாருங்க. ஹாய். தோசை மாஸ்டர் பாருங்க.
சீஸ் தோசை.
மாஸ்டர் பாய். ஓ மாஸ்டர். பாத்தீங்களா, இதான் எங்கள் தோசை கடை. தோசை சாப்பிடும்போது காமிக்கிறேன். சிவா அண்ணா இருக்கான்ல, பாருங்க, இதுதான் எங்கள் கடையோட பேர். எப்படி இருக்கு பாருங்க, கணேஷ் தோசை ஹவுஸ். எங்கள் வீட்டுக்காருக்கு ரெண்டு அண்ணன் தம்பி, அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அந்த கடை. ஆனால் பேர் எங்கள் வீட்டுக்கார் பேரெல்லாம் தான். எந்த இது ஆரம்பித்தாலும் அவங்க வைப்பாங்க, மனஸ்தாபம் இல்லாமல் இருப்பாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு? எல்லாம் எங்கிட்ட வேலை செய்கிற பசங்க. ஒரு பையன் சிவா, பரத்து, அப்புறம் ராஜு. ராஜு ஹாய் போலோ. ஏ ராஜு, ஹாய் போலோ. ஆமாம், பயந்து ஓடுறானே, வெக்கப்படுறான். பாருங்க, இட்லி இட்லி காமிங்க, இட்லி காமிங்கன்ட்டு இருந்தீங்க. இங்கே பாருங்க, ஒரு சின்ன ரெண்டு கையில் தான் அமையும் பார்த்துக்காங்க இட்லி. சின்ன இட்லி தான், ஆனால் ஒரு பிளேட் 35 ரூபா அப்படி. பாருங்க, இதான் எங்கள் வியாபாரம் நடக்கிற இடம். ஃபுல்லாக உங்களுக்காக கவர் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா ஒரே லைவ்ல வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. ஆனாலும் இங்கே ஆட்கள் நடமாடிட்டே இருப்பாங்க. பாம்பேல பொறுத்தளவுக்கு பயம் கிடையாது. எல்லாரும் எங்கிட்ட வந்து சாப்பிட்றதுக்கு வருவாங்க. பார்த்துக்கோங்க, எப்படி இருக்குது எங்கள் வீடியோ எல்லாம் சொல்லுங்கள். பாருங்க, இட்லியை நான் சாப்பிட போகிறேன். எவ்வளோ இட்லி இருக்குன்னு யோசிப்பீங்க. ஆனால் இதை தின்னாலே வயிறு பத்தாது. பார்க்க தான் இவ்வளோ தான் தெரியுது. ரொம்ப சின்ன இட்லி தான் பார்த்துக்கோங்க.
காயின் சைஸ் தான்.
ஆமாம், காயினோட கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்த்துக்கோங்க எங்கள் இட்லி. நைட்டுங்கிறதுனால சின்னதாக போடுறாங்க. தோசை வந்து ஒரு தோசையை காமிக்கிறோம். என்ன தோசை சுடுற பையன் அங்கேருந்து தோசை சுடுறாங்க. தோசை சுட்டு
தருவாங்க, நீ தள்ளி.
என்ன இட்லி காஞ்சி போயிருந்த மாதிரி இருக்கு.
பாருங்க, உட்காந்து ஒரு இட்லி வாயில வச்சுருவான்னு ஒரு இட்லியா? ஒரு இட்லி அப்படியே வாயில வச்சுருவாங்க. பாருங்க. மாதிரி ஒரு ஆள் சார். என்ன இங்க அப்பாங்க.
சாப்பிடு.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பாருங்க, மசாலா தோசை. இது சீஸ் மசாலா தோசை. அது சாதா மசாலா தோசை இல்லை, சாதா தோசை. அப்படி எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்ப போகிறோம் நாங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, சாயா. எவ்வளோ சின்ன கிளாஸ் பாருங்க. சின்ன கிளாஸ் தான். சின்ன கிளாஸ் 10 ரூபா.
நல்லா கேக்குது. நல்லா.